இந்தியாவை கைவிட்ட அமெரிக்கா, முக்கியமான நேரத்துல கரம் கொடுக்கிற ரஷ்யா. என்ன நடந்துச்சு? சர்வதேச அரங்குல இந்தியாவுக்கு எதிரா அமெரிக்கா தொடர்ந்து துரோகங்களை செஞ்சுட்டு வருது. இந்தியாவுக்கு எதிரா தொடர்ந்து கடுமையான கருத்துக்களை அமெரிக்கா தெரிவிச்சிட்டு வருது. ஆனா இதே கட்டத்துல ரஷ்யா இந்தியாவுக்கு ஆதரவா களமிறங்கியிருக்கு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவோட அரசியல்ல, இந்தியாவோட உள்நாட்டு விவகாரங்கள்ல தொடர்ந்து அத்து மீறிட்டு வராரோ அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவோட அரசியல்ல, இந்தியாவோட உள்நாட்டு விவகாரங்கள்ல தொடர்ந்து அத்துமீறி வராரோ அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. சமீபத்துல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆப்பிள் நிறுவனத்தோட தலைவர் டிம் குக்குக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. இந்தியாவுல தொழிற்சாலைகளை ஆரம்பிக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது தொடர்பா ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கையில, நேற்று டிம் குக் கூட ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு. நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்க என்னோட ஃப்ரெண்டு, நான் உங்களை ரொம்ப நல்லா நடத்துறேன். ஆனா நீங்க பல பில்லியனை இந்தியாவுல முதலீடு செய்றீங்க. இப்போ இந்தியா முழுக்க கட்டடம் கட்டுறதா கேள்விப்பட்டேன். நீங்க இந்தியாவுல கட்டடம் கட்டுறத நான் விரும்பல. இந்தியாவை கவனிச்சுக்க விரும்புனா நீங்க இந்தியாவுல கட்டடம் கட்டலாம். ஆனா நீங்க அமெரிக்க நிறுவனம், இந்தியாவுல கட்டடம் கட்டக்கூடாது. ஏன்னா இந்தியா உலகத்திலேயே அதிக வரி விதிக்கிற நாடுகள்ல ஒண்ணு. அதனால இந்தியாவுல உங்களோட பொருட்களை விற்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க ரொம்ப வருஷமா சீனாவுல கட்டின எல்லா பிளான்ட்டுகளையும் நாங்க பொறுத்துக்கிறோம். ஆனா இப்போ நீங்க இந்தியாவுல கட்டுறத நாங்க விரும்பல. இந்தியா அவங்கள அவங்களே கவனிச்சுக்கிட்டோம். நீங்க அமெரிக்காவை பாருங்க அப்படின்னு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. இந்தியா அமெரிக்கா போர் பத்தி சமீபத்துல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசும்போது, இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த வர்த்தகத்தை பெருமளவுல பயன்படுத்தின, என்னோட தலையீட்டால தான் தாக்குதல் நிறுத்தப்பட்டுச்சு. ஒப்பந்தம் செய்யறோம், வர்த்தகம் செய்யறோம் அப்படின்னு கூப்பிட்டேன். உடனே தாக்குதலை நிறுத்திக்கிட்டாங்க. ரெண்டு நாடுகளுமே நிறைய அணு ஆயுதங்களை வச்சிருக்காங்க. ஆனா அணு ஆயுத போர் நிறுத்தினது நான் தான் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன். அவங்க நிலைமையோட தீவிரத்தை புரிஞ்சுக்க கூடிய வலிமை, ஞானம், உறுதி அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற நிலைப்பாட்டுல இருந்தாங்க. ஆனா நாங்க நிறைய உதவணும் அப்படின்னு சொன்னாரு. சண்டையை நிறுத்தினா உங்க கூட நிறைய வர்த்தகம் செய்ய போறோம் அப்படின்னு இந்தியா கிட்டயும் பாகிஸ்தான் கிட்டயும் சொன்னேன். போரை நிறுத்தாட்டி நாங்க எந்த வர்த்தகத்தையும் செய்ய போறதில்ல அப்படின்னு சொன்னேன். உடனடியா நாங்க போரை நிறுத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேச்சு இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் நிறுத்தம் பத்தி பேச்சுவார்த்தையில வர்த்தகம் பத்தி பேசப்படல அப்படின்னு இந்திய வெளியுறவுத்துறை விளக்கம் கொடுத்ததுக்கு பின்னாடியும் வர்த்தகத்தை முன்னிறுத்தி போரை நிறுத்தினதா சவுதி முதலீட்டாளர் மாநாட்டுல மறுபடியும் அதிபர் ட்ரம்ப் பேசியிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சர்வதேச அளவுல மேற்கு உலகுல இந்தியாவோட உற்ற நண்பன் அப்படின்னு கருதப்பட்ட நாடு அமெரிக்கா. இந்தியா பாகிஸ்தான் போர் வந்தா சீனா பாகிஸ்தான் பக்கம் நிக்கும், அமெரிக்கா இந்தியா பக்கம் நிக்கும் அப்படின்னே கருதப்பட்டுச்சு. ஆனா அப்படிப்பட்ட அமெரிக்கா முக்கியமான நேரத்துல இந்தியாவோட முதுகுல குத்திருச்சு. இதனால அமெரிக்காவை உண்மையான நண்பனா கருதலாமா, ட்ரம்ப்பை நம்பலாமா அப்படிங்கிற சந்தேகம் டெல்லியில இருக்கக்கூடிய டாப் லெவல் வெளியுறவு அதிகாரிகளுக்கு வந்திருக்காம். அதோட வெள்ளை மாளிகையில இந்தியாவுக்கு சாதகமான பரப்பை அதிகரிக்கணும் அப்படிங்கிற திட்டமும் டெல்லி அதிகாரிகளுக்கு வந்திருக்காம். அதாவது ட்ரம்ப்பை தேவையான நேரங்கள்ல இந்தியாவுக்கு சாதகமா மாற்றக்கூடிய வகையில அங்க அதிகாரிகளை களமிறக்க டெல்லியில இருக்கக்கூடிய டாப் லெவல் வெளியுறவு அதிகாரிகள் திட்டமிட்டிருக்காங்களாம். இதே காலத்துல அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தா ரஷ்யா இந்தியாவுக்கு ஆதரவா களமிறங்கி இருக்கு. உதாரணமா பிரம்மோஸ் ஏவுகணையில மேம்பட்ட புதிய மாடலை கூட்டா தயாரிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகளை இந்தியாவும் ரஷ்யாவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்புறம் அதை தொடர்ந்து நடந்த பாகிஸ்தானுடனான மோதல்ல பிரம்மோஸ் ஏவுகணைகள் திறம்பட பயன்படுத்தப்பட்டதை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அதிக திறன் கொண்ட புதிய மாடல் பிரம்மோஸ் ஏவுகணைக்கு ரஷ்யா இந்தியா முழு தொழில்நுட்ப ஒத்துழைப்பை வழங்கியிருக்கு. புதுதில்லிக்கும் மாஸ்கோவுக்கும் இடையில ஆரம்ப பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடந்திருக்குது அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. பிரம்மோஸ் ஏவுகணையோட வரம்பை 800 கிலோமீட்டரா விரிவுபடுத்துறதுல இந்தியா ஆர்வம் காட்டி வருது. இதுக்கான ஆராய்ச்சிகளும் நடந்துட்டு வருது. ஏற்கனவே முதல் கட்ட சோதனை வெற்றிகரமா நடத்தப்பட்டுச்சு. இதே எடையை குறைக்கிறது, தூரத்தை அதிகரிக்கிறது, விமானத்திலிருந்து ஏவக்கூடிய வகையில சின்ன வகைகளை உருவாக்குறது அப்படின்னு பிரம்மோஸ் ஏவுகணையோட மேம்பட்ட புதிய மாடலை கூட்டா தயாரிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகளையும் இந்தியாவும் ரஷ்யாவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது மூலமா சீக்கிரத்திலேயே பிரம்மோஸ் லைட் ஏவுகணைகள் கொண்டு வரப்பட இருக்கு. இது எடை குறைவான ஏவுகணைகள், விமானத்துல வச்சு தாக்கக்கூடிய வகையிலான ஏவுகணைகள், MiG-29, Mirage 2000 மாதிரியான விமானங்கள்ல வச்சு ஏவக்கூடிய வகையில சீக்கிரத்திலேயே பிரம்மோஸ் லைட் ஏவுகணைகள் கொண்டு வரப்பட இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு.